கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நான் வாசிக்கின்றேன். இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதும் அன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று யோசேப்பு பானபாத்திரக்காரனை பார்த்து ஒரு கோரிக்கை வைக்கின்ற ஒரு விண்ணப்பத்தை நாம் பார்க்கின்றோம். அப்பா, நீ வாழ்ந்திருக்கும் போது என்ன நீ நினை அப்படின்றார். ஏன் இந்த வார்த்தையை அவர் அவனிடத்துல எதிர்பார்த்தார் என்று நீங்க பார்த்தீங்கன்னா, அதே 40ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் கலங்கி இருந்தார்களாம். இந்த பானபாத்திரக்காரனும் சுயம்பாவியும் இரண்டு பேரும் கலங்கி இருக்கிறாங்க. நான் ஏன் சிறையிருப்புக்குள்ள வாழ்கிறேன் என்கிற ஒரு கலக்கத்துக்குள்ள இருக்கும் பொழுது யோசேப்பு அவர்களிடத்தில் போய், நன்றாய் கவனிங்கள், இவங்க யோசேப்பு கிட்ட வரலங்க. அவங்க கலக்கத்தை பார்த்த உடனே யோசேப்பு அவர்களிடத்துல போகிறான். இந்த இடத்துல நான் ஒரு வசனத்தை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார். அவர் என் மேல நினைவாய் இருக்கிறதுனாலதான் நான் கலங்கி இருக்கும் போது அவர் உடனே என்னிடத்துல ஓடி வருகிறார். அப்பா, நீ ஏன் கலக்கமா இருக்கிற? நீ ஏன் தேங்குகிற? நீ ஏன் வியாகுலப்படுகிற? நீ ஏன் சஞ்சலப்படுகிற? நீ கலங்காத, ஏன்னா நான் உன் நினைவாவே இருக்கிறேன் என்று வார்த்தை சொல்லுகிறது அல்லவா. கர்த்தர் என் மேல் நினைவாய் இருக்கிறதுனாலதான் அவன் வந்து யோசேப்பு அந்த சிறையிருப்புக்குள்ள இருந்தாலும் அவங்க இடத்துல அவங்க கலக்கத்தை பார்த்த உடனே அவங்க இடத்துல போய், அப்பா நீ ஏன் கலங்குகிற, நீ ஏன் தியங்குகிறாய் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குடைய குழப்பத்திற்கு உண்டான ஒரு விடையை கொடுக்கிறார். அந்த விடையை பெற்ற இந்த பானபாத்திரக்காரன் பாருங்க, அப்ப சொல்றாரு அந்த பானபாத்திரக்காரன், அப்பா நீ வாழ்ந்திருக்கும் போது என்ன நீ நினைச்சுக்கப்பா, என் மேல தயவு வைப்பா, உன்னால முடிஞ்சதுன்னா நான் இருக்கிற இந்த சிறையிருப்புக்குள்ள இருந்து என்னை விடுதலை ஆக்குவதற்கு அந்த ராஜாவின் இடத்துல எனக்காக நீ விண்ணப்பம் பண்ணுப்பா என்று சொல்லி அனுப்பும் பொழுது அவன் மறந்துட்டாங்க. 9ஆம் வசனம், இந்த 23ஆம் வசனம் சொல்லுது பாத்தீங்களா, தலைவன் யோசேப்பை நினையாமல் அவன் மறந்துட்டான். அவன் மறந்துட்டாங்க, நன்மை பெற்றவன் மறந்துட்டான். இன்னைக்கு நாமும் அந்த சூழ்நிலைமையில தான் இருக்கிறோங்க. எல்லாம் when we are in a comfort zone, we never think about God. எல்லாம் எனக்கு அனுகூலமா இருக்கும் பொழுது நான் கர்த்தரை நினைப்பது இல்லை.
நான் வாழ்ந்திருக்கும் போது நான் ஆண்டவரை நினைக்கிறது இல்லைங்க. எனக்கு ஒரு துக்கம், துயரம், கண்ணீர், வேதனை, பாடுகள், நிந்தைகள் இவையெல்லாம் வரும் பொழுதுதான் நான் கர்த்தரை நினைக்கிறேன். அது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. நான் எப்பொழுதுமே கர்த்தரை நினைக்கிறவனாக இருக்க வேண்டும். நான் வாழ்ந்திருந்தாலும், நான் தாழ்ந்திருந்தாலும், நான் உயர்த்தப்பட்டாலும், நான் தாழ்த்தப்பட்டாலும், நான் துன்பப்பட்டாலும், நான் துயரப்பட்டாலும், நான் கர்த்தரை நினைத்து கொண்டே இருக்கிறவனாக நீங்களும் நானும் இருக்க வேண்டுங்க. ஏன்னா வேதம் சொல்லுகிறது அல்லவா, அவர் என் மேல் நினைவாய் இருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் என்ன நினைச்சு இருக்கிறதற்கு நீங்களும் நானும் என்னங்க அவருக்காக செஞ்சிருக்கிறோம்? என்ன நம்ம செஞ்சிருக்கிறோம்? இந்த பான பாத்திரக்காரன் அவரை மறந்துட்டாங்க. 2 ஆண்டுகள் அவரை மறந்துட்டான். யோசேப்பை மறந்துட்டான். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை நம்ம மறந்துட்டோம். ஏன்னா நான் இன்னைக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேன்ல, நான் கேட்டதெல்லாம் எனக்கு கர்த்தர் கொடுத்துட்டார்ல, இனி ஏப்பா அவரு என்று நினைத்து நீங்க மறந்துட்டீங்க. மறந்துடாதீங்க. வேதம் சொல்லுகிறது, அவர் உங்க மேல நினைவாய் இருக்கிறார் அல்லவா, அவர் உன் வழிகளை அறிந்திருக்கிறார் அல்லவா, நீ கலங்கி இருக்கும் பொழுது உன்னிடத்தில் அவர் வந்தார் அல்லவா. நீ அவர்கிட்ட போல, நீ அவரை தேடி போல. யோசேப்பு அவர்கள் கலங்கி இருக்கிறத பார்த்த உடனே அவன் அவர்களிடத்துல கடந்து வந்தான். அப்படிதாங்க என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு நீங்க எந்த கலக்கத்தின் மத்தியில இருந்தாலும் உங்களிடத்துல அவர் கடந்து வருகிறார். அவர் கடந்து வந்து என்ன தெரியுமா சொல்றாரு? அப்பா, நீ கலங்காத, நீ திகையாத, சோர்ந்து போகாத, பலவீனம் அடையாத, உன்னை மேற்கொள்ளுகிற சத்துருவை ஜெயித்தவன் நான் அல்லவா என்று சொல்லுகிறார். அந்த ஜெயத்தை கொடுத்தது மாத்திரம் அல்லாமல் சொல்றாரு, நீ ஒரு நாள் நல்லா வாழுவ, நீ வாழ்ந்திருக்கும் போது என்னை நினை. இதுதாங்க என் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. கர்த்தர் இன்னைக்கு உங்ககிட்டையும் என்கிட்டையும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் இதுதான். என்ன நீ நினைச்சு இரு, என்ன நீ நினைச்சிரு, உன் சிந்தனைகள் என்னை ஆட்கொண்டு, உன் சிந்தனைகளினால் என்னை நீ நினைத்திரு. உன் வாய் கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கை செய்யட்டும், உன் நினைவுகள் தேவனுடைய நினைவுகளாய் இருக்கட்டும். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை அதிகமாய் ஆசீர்வதிப்பாருங்க. கர்த்தருடைய பிரியமானவர்களே, நான் ஒன்றை தான் சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு நீங்க எல்லாம் நல்லா வாழ்ந்திருக்கிறீங்க, எனக்கு நல்லா தெரியும். கர்த்தரால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அவரை நினைக்க மறந்துடாதீங்க. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு? அவர் என்னை நினைக்கிறதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். பானபாத்திரக்காரன் மறந்தான். ஆனா ஒரு நாள் அவனுக்கு ஒரு நினைவு வருகிறது. எப்ப தெரியுமா? மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்த உடனே தான் அப்ப அவன் நினைக்கிறான். 41ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல பாருங்க. ஒரு பார்வோன் வந்து ஒரு சொப்பனத்தை கண்டு அதனால் மிகப்பெரிய கலக்கம் அடைகிறார்.
ஆனா 9ல சொல்லப்பட்டிருக்குது, 9ஆம் வசனம், பானபாத்திரக்காரன் தலைவன் பார்வோனை நோக்கி, நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது. எப்ப பிரச்சனை வந்த உடனே சொல்றாரு, இன்னைக்குதான் அதை என் நினைவுக்கே வருது. ஐ ஃபர்கட், நான் அதை மறந்துட்டேன். அப்ப பார்வோன் தம்முடைய ஊழியக்காரர் மேல் கடும் கோபம் கொண்டு என்னையும் சுயம்பாகிகளின் தலைவனையும் தலையாரிகளின் அதிபதி வீடாகிய சிறைச்சாலையில் வைத்திருந்த காலத்தில், எப்ப நீ சிறையிருப்புக்குள்ள இருந்த காலத்துல நானும் அவனும் ஒரே ராத்திரியில வெவ்வேறு பொற்கொண்ட சொப்பனங்களை கண்டோம். அப்பொழுது தலையாரிகளின் அதிபதிகளும் வேலைக்காரனாகிய எபிரேய பிள்ளையாண்டான் ஒருவன் அங்கே எங்களிடத்தில் இருந்தான். அவனிடத்தில் அவைகளை சொன்னோம். அவன் நாங்கள் கண்ட சொப்பனங்களுக்குரிய வெவ்வேறு அர்த்தத்தின்படி எங்களுடைய சொப்பனத்தின் பயனை சொன்னான். அவன் எங்களுக்கு சொல்லிய அர்த்தத்தின்படியே நடந்தது. என்னை திரும்ப என் நிலையிலே நிறுத்தி அவனை தூக்கு போடுவித்தார் என்றார். நான் அப்ப பாருங்க, நல்லா கவனிங்க, அவன் மறந்துட்டாங்க. மறந்துட்டு இன்னைக்கு அவன் நினைக்கிறான் என்ன, எப்ப மறுபடியும் ஒரு பிரச்சனை, அவங்க ராஜாக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே, ஏன்னா ராஜாக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்டுல வீட்டினுடைய தலைவருக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடே வந்து நல்லா இருக்காது. ஏன்னா எல்லாருக்குமே அது ஒரு பிரச்சனை. அது போலதான் இந்த ராஜாக்கு ஒரு பிரச்சனை வந்த உடனே யாராலையும் நிம்மதியா இருக்க முடியல. அப்பதான் அந்த பானபாத்திரக்காரன் நினைக்கிறாங்க, அப்பா நான் சிறையிருப்புக்குள்ள இருந்தப்ப என்ன ஒருத்தன் அவன் மூலமாதான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல நான் நிக்கிறேன் என்று அவர் சொன்னார். கர்த்தருடைய பிரியமானவர்களே, ஒன்றை நான் சொல்ல விரும்புகின்றேன். நீங்கள் வாழ்ந்திருக்கும் போது கர்த்தரை நினைக்க மறந்து விடாதீர்கள். தேவனிடத்துல நன்மையை பெற்ற நான் தீமையை பெறாமல் இருப்பது எப்படி என்று யோபு சொல்லுகிற வார்த்தையை நாம் பார்த்திருக்கிறோம். நன்மையை மாத்திரமல்ல, நாம் கடந்து செல்லுகிற பாதை எந்த விதமான பாதையாக இருந்தாலும் என் வழிகளில் எல்லாம் நான் அவரை நினைப்பேன். என்னுடைய அமர்தல்களிலும் எழுந்திருக்கும் போதும் என்னுடைய சிந்தனைகளிலும் எல்லாவற்றிலும் நான் அவரை நினைத்து இருக்கும் போது சொல்வாரு கர்த்தர், நீ எப்போதுமே வாழ்ந்திருப்பப்பா, எப்போதுமே நீ வாழ்ந்திருப்ப. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.